அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினமொரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். சைவ சித்தாந்த சமயம் காலந்தோறும் இங்கே இருந்த ஆச்சாரியர்களாலே மிகச் சிறப்பான முறையில் உபதேச பரம்பரையாக இன்று வரையிலும் வளர்ந்து நம்மை வந்து அடைந்திருக்கிறது. சைவமாம் பெருஞ்சமயம் என்று அடியார்கள் கொண்டாடும் இந்த சமயம்தான் எல்லா தரப்பு மக்களையும் தன்பால் ஈர்த்து எல்லோருக்கும் முக்தியுண்டு என்று வாக்களித்து அவர்களை உயர்ந்த சிவஞான நெறியிலே செலுத்தக்கூடியதாய் இருக்கிறது. இந்த உயர்ந்த சமயத்தின் முழுமுதற் பொருளான சிவபெருமானை வேதங்கள் துதித்திருக்கும் விதத்தையும், வேதங்களைத் தொடர்ந்து இதிகாசங்கள் புராணங்கள் கொண்டாடியிருக்கக்கூடிய விதத்தையும் நாம் பார்க்கிறோம். அதைத் தொடர்ந்து சிறப்பு நூல்களாக சைவாகமங்கள் இறைவனுடைய மேன்மையை நாம் அறிந்து கொள்ளும் பொருட்டு அவனுக்கு நாம் தொண்டு செய்து சிவபெருமானிடத்தேயும் அவன் அடியாரிடத்தேயும் அன்பு பூண்டிருந்து எந்த பிரதிபலனும் எதிர்பாராது தொண்டு செய்வதே குறிக்கோளாயிருந்து அதன் மூலம் பக்குவ நிலையடைந்து உயர்ந்த வீடுபேறாகிற நிலையை நாம் எல்லோரும் சென்றடையலாம் என்று வழிகாட்டி கொடுக்கிறது. இதை தமிழகத்திலே சைவாகம பொருளிலேயே Tamil பாடல்களாலே அந்த உயர்ந்த ஞான நெறியை நிலையை நமக்கு உணர்த்தியவர்களாக திருஞான சம்பந்தர், அப்பர் சுவாமிகள், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மாணிக்கவாசகர் ஆகியோர் ஞானாச்சாரியர்களாக இருந்து சமயக்குரவர்கள் என்று அழைக்கப்படும் இந்த ஆச்சாரியர்கள் 6-7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்து அதை எல்லோரும் சென்றடையும்படியாய் இந்த கருத்துக்கள் எல்லோருக்கும் சென்று சேரும் விதமாக பாடிக் கொடுத்தார்கள். அப்படி தொடங்கிய இந்த ஞான மரபு காலந்தோறும் பல பல அடியார்களும் அடுத்தடுத்து வந்தவர்களும் ஞான நிலையுற்று இறைவனுடைய சிறப்புகளையும் அவன் அடியார் சிறப்புகளையும் பாடிக் கொடுத்தார்கள். அந்த நெறியிலே 12ஆம் நூற்றாண்டில் அருண்மொழித்தேவராக அறியப்படும் சேக்கிழார் சுவாமிகள் குன்றத்தூரில் அவதாரம் செய்து அதன் பிறகு சோழ மன்னனுக்கு உபதேசம் செய்யும் பொருட்டு பாடிய பெரிய புராணம் என்றழைக்கப்படும் திருத்தொண்டர் புராணம் மிகவும் சிறப்புற்று விளங்கியது. இப்படித்தான் அருளாளர்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பாக 12 திருமுறைகள் என்று ஞான நூல் தொகுப்பு ஒன்றை நாம் கொண்டு வருகிறோம். இப்படி இருக்கக்கூடிய அந்த ஞான நூல்களின் தொகுப்புத்தான் மக்களை வாசித்த மாத்திரத்தில் கண் கலங்கச் செய்தும் உயிரை உருக்கச் செய்யும் சிறப்போடும் இருக்கின்றன. இதை வாசிக்க வாசிக்க மனம் பக்குவமடையக்கூடிய அந்த நிலையை நாம் எளிதிலே உணரலாம். இந்த நிலை கடந்து போய் அடுத்தடுத்து காலங்கள் மாற இந்த தத்துவங்கள், திருமுறைகள் ஓதக்கூடிய தத்துவங்களை மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பதற்கென்றே இறைவன் 13, 14ஆம் நூற்றாண்டிற்கு பிறகு சித்தாந்த சைவ சமயத்திலே குரவர்களாக விளங்கிய சமய ஆச்சாரியர்களான நால்வர் பெருமக்கள் போலேயே சந்தானாச்சாரியர்கள் என்று ஒரு நால்வரை நியமிக்கிறார்.
அதன் பொருட்டு ஆங்காங்கே வெவ்வேறு காலத்திலே பிறந்த இவர்களை கொண்டு அவர்களுக்குள்ளே ஒருவரையொருவர் தொடர்பு படுத்தி ஞான நிலையிலே இருந்த இவர்கள் ஒரு நெறிபட்டு நின்று குருபரம்பரையாக ஞான குருபரம்பரையாக வரும்படியாய் செய்ததும் இறைவனுடைய திருவுள்ளக் குறிப்பேயாம். அந்த நிலையில் 14, 15ஆம் நூற்றாண்டு வாக்கிலே மெய்கண்ட தேவநாயனார் என்று சிறப்போடு அறியப்படும் இந்த மெய்கண்ட தேவர் மிக உயர்ந்த நிலையிலே நாம் கொண்டாட வேண்டிய சைவ சித்தாந்த சந்தான ஆச்சாரியர்களுள் முதன்மையானவராக விளங்கும் ஆச்சாரியர் தோன்றினார். 3 வயது கூட நிரம்பாத சிறுகுழந்தையாயிருந்த போதே இறைவனுடைய பெருங்கருணைக்கு ஆட்பட்டு திருஞான சம்பந்த சுவாமிகள் போலேயே தாமும் அமுதத் தமிழால் பதிகங்கள் பாடி இறைவனுடைய பெருமையை உலகறியச் செய்தார். அப்படி அவர் செய்த அந்த சிறப்பின் காரணத்தினால்தான் நமக்கு இந்த நெறி எளிமையாக கைவரும்படியாய் அமைந்தது. அவர் சிவஞான போதம் என்ற ஆகச்சிறந்த தத்துவ நூலை பாடிக் கொடுத்து 12 சூத்திரங்களிலேயே உலகின் எல்லா தத்துவ கருத்துக்களையும் உள்ளடக்கி அதிலே சைவ சமயம் எப்படி எல்லோருக்குமானதாக இருந்து எல்லா நிலையிலிருப்பவர்களையும் நெறிப்படுத்துகிறது என்பதை வேதங்கள் கொண்டும் ஆகமங்கள் கொண்டும் ஸ்தாபித்துக் கொடுக்கிறார். அவரை தொடர்ந்து அவரினும் மூத்தவரான அருணந்தி சிவாச்சாரியார் அவரிடமிருந்தே சிவஞான உபதேசத்தை எல்லாம் பெற்று அந்த சந்தான மரபில் இரண்டாமவராக அறியப்படுகிறார். அவரைத் தொடர்ந்து மூன்றாவதாக வருபவர்தான் மறைஞான சம்பந்தர் என்று கொண்டாடப்படும் சந்தான ஆச்சாரிய பரம்பரையின் மூன்றாவது ஆச்சாரியர். இவர் நிவாநதி கரையிலே பெண்ணாகடம் என்று விளங்கக்கூடிய ஆகச்சிறந்த புண்ணிய பூமியிலே அவதாரம் செய்தார். தூங்கானை மாடம் என்றெல்லாம் அழைக்கப்படும் இந்த திருத்தலத்தில்தான் அப்பர் சுவாமிகளுக்கு இறைவன் வேண்டிய வரத்தையெல்லாம் கொடுத்து அவரை சைவ நெறிக்கு ஆட்படுத்தினான். அந்த நிலையில் மிகுந்த புகழோடு கூடிய இந்த பெண்ணாகடம் திருத்தலத்தில்தான் சுவாமிகளும் 16ஆம் நூற்றாண்டிலே அவதாரம் செய்தார். இவர் பிறந்த குலம் சாமவேதம் ஓதக்கூடிய அந்தணர் குலம். பராசர கோத்திரத்திலே உதித்தவரான இவராலே அடுத்தடுத்த நிலைகளுக்கு சைவ சித்தாந்த சமயம் உயரவிருப்பதை இறைவன் பல்வேறு திருக்குறிப்புகளின் மூலமாக உணர்த்தினார். அருணந்தி சிவாச்சாரியாரின் மாணாக்கர்களுள் ஒருவராக விளங்கிய இவரை கொண்டுதான் இந்த ஞான பரம்பரை அடுத்தவரை சென்றடையவிருக்கிறதை பெருமான் தன் திருவுள்ளத்தாலே சங்கல்பித்து அதன்படிக்கே மறைஞான சம்பந்தர் பல்வேறு திருத்தலங்களுக்கும் யாத்திரை செய்து நிறைவாக தில்லை சிற்றம்பலத்தை வந்தடையும்படியாய் அமைந்தது. தில்லையிலே இவர் தனக்கென்றொரு ஆசிரமம் அமைத்துக் கொண்டு நாள்தோறும் சென்று நடராஜ பெருமானை வழிபட்டு வருவதை வழக்கமாக கொண்டிருந்தார். தில்லையிலே நடராஜ பெருமானை திருமேனி தீண்டி வழிபடுவதற்கென்று உரிமை பெற்று விளங்கியவர்கள் காலந்தொட்டு தில்லை மூவாயிரவர் என்றழைக்கப்படும் சிதம்பரத்திலே வாழ்பவர்களான 3000 வேதியர்கள். இந்த வேதியர்கள் அவர்கள் அளவிலே பல்வேறு மந்திரங்களாலே இறைவனை கொண்டாடியும் அவருக்குரிய 6 கால பூஜைகளையும் சிறப்புறச் செய்பவர்கள்.
இந்த குலத்திலே பிறந்தவர்கள் விதிப்படி அவரவருக்கு உரித்தான முறை வரும் நாளிலே உள்ளே சென்று இறைவனை தீண்டி ஆறுகால பூஜைகளையும் செய்வார்கள். அன்ற ஒரு நாள் அவர்கள் நடராஜ பெருமானின் வடிவமாகவே பாவிக்கப்படுவதால் அவர்கள் ஆலயத்திற்கு வரும்போதும் மீண்டும் ஆலயத்திலிருந்து இல்லத்திற்கு செல்லும் போதும் பல்லக்கிலே ஏறி பிரயாணம் செய்வது வழக்கமாக அமைந்திருந்தது. பல்லக்கிலே இவர்கள் ஏறிக்கொள்ள பகல் தீவட்டி என்று சொல்லப்படும் தீப்பந்தம் அவர்களுக்கு முன்பாக அடியவர்கள் ஏந்தி வர மிகுந்த கோஷத்தோடு கூட ஆரவாரமாய் இவர்களை கொண்டு போய் வீட்டிலே சேர்ப்பது வழக்கமாக இருந்து வந்தது. அந்த சூழ்நிலையில் இதேபோல் ஒரு நாள் உமாபதி சிவாச்சாரியார் என்றழைக்கப்படும் தில்லைவாழ் அந்தணர் அவருக்கு உரியதான பூஜை முறை நாளிலே நடராஜ பெருமானை வழிபாடு செய்து பூஜைகளையெல்லாம் முடித்துக்கொண்டு பகல் போது தன்னுடைய இல்லத்திற்கெழுந்தருளும் போது பல்லக்கிலே வீற்றிருக்க அவரை அடியார்கள் சுமந்து வர அவருக்கு எதிரே பகல் தீவட்டி என்றழைக்கப்படும் தீப்பந்தம் ஏந்தியபடியே சிலர் சென்றார்கள். தன் கண் முன்பாக நிகழ்ந்த இந்த காட்சிகளையெல்லாம் உற்று நோக்கிய நிலையிலிருந்த மறைஞான சம்பந்தர் பட்ட மரத்தில் ஏறி பகல் குருடு போகுதுபார் என்று ஒரு கட்டளை பிறப்பித்தார். அவர் கூறிய இந்த வசனத்தாலே உமாபதி சிவாச்சாரியார் பல்லக்கிலே வீற்றிருந்தவர் ஈர்க்கப்பட்டார். உண்மைதானே, இறைவனுக்கு தொண்டு செய்வதுதானே உயிரினுடைய இலக்கு. அப்படி இருக்க அவருக்கு தொண்டு செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த இறைவனை கொண்டாடுவதை மறுத்து அதனால் விளைந்த இந்த போகங்களையா நாம் கொள்ளுவது என்ற எண்ணத்திலே அந்த நொடிப்பொழுதே பல்லக்கிலிருந்து கீழே இறங்கினார். பகல் குருடு என்று சொன்னது கண்ணிருந்தும் குருடராயிருக்கக்கூடிய நிலையில் இறைவனை எளிமையாக சென்று பற்றுவதற்கான ஆகமங்களை தம்முடைய திருவாக்காகவே இறைவன் வழங்கி அருளிய இந்த நிலையிலும் அதை விடுத்து கடினமான மரபுகளை கைகொண்டு அதன் மூலமாக குழம்பி தத்தளித்து பரம்பொருள் யாதென்று தெளிவில்லாமல் ஒரு ஆயுசை நாம் வீணடிக்காதே இறைவன் எளிமையின் வடிவமாயிருந்து ஆகமங்களை வழங்கியுள்ள நிலையில் அந்த சிவாகமங்கள் கூறும் தெளிவை ஞான நிலையிலே இவர்கள் அடைவதுதான் பொருத்தமாயிருக்கும். அதனால்தான் பகல் காலத்தில் நல்ல வெளிச்சம் இருக்கக்கூடிய காலத்திலே தீவட்டியை கொளுத்திச் செல்வதென்பது கோடி சூரிய பிரகாசமாய் ஞான பிரகாசமாய் விளங்கக்கூடிய சிவாகமங்கள் இருக்கும் போது அவற்றை தவிர்த்து ஏனைய வழிகளை கைகொள்வது என்பதை நொடிப்பொழுதில் உணர்ந்தார். அந்த நிலையில் சிவாகம செம்பொருளான ஞானபாத செய்திகளையெல்லாம் ஆகமங்களின் வழியே மெய்கண்டதேவர், அருணந்தி சிவாச்சாரியார் ஆகிய ஆச்சாரியர்கள் மொழிந்த அந்த ஞானபாதத்தை மறைஞான சம்பந்தரிடமிருந்து பெற வேண்டி உமாபதி சிவாச்சாரியார் அவர் இருக்கும் திசை நோக்கி ஓடி வந்தார். ஆயினும் வரும் உமாபதி சிவாச்சாரியாரிடமிருந்து விலகி மறைஞான சம்பந்தர் நெசவுத் தொழிலாளர்கள் வாழும் கைக்கோளர் வீதிக்கு எழுந்தருள அங்கே அவர்கள் பாவு போடுவதற்காய் சேகரித்து வைத்திருந்த அரிசிக்கஞ்சியை காண்பித்து தான் பருகக் கொஞ்சம் கஞ்சி தருமாறு கேட்க அவர்களும் மனமு வந்து வந்திருப்பவர் சிவனடியார் திருக்கோலத்தில் இருந்தபடியால் சிவஞான வடிவினரானபடியால் உடனடியாக அவர் பருக கஞ்சமுது கொடுத்தார்கள்.
அந்த கஞ்சமுதை உள்ளங்கையிலே வாங்கி இவர் பருகியவாறே இருக்க அதிலிருந்து வடிந்து கீழே சிந்தவிருந்த கஞ்சியை உமாபதி சிவாச்சாரியார் தம்முடைய கைகளில் சேகரித்து கொண்டு, இது சிவாச்சாரியராக விளங்கும் சைவ பெருமகனாரான மறைஞான சம்பந்தரினுடைய பிரசாதம் என்று தானதை உண்டு மறைஞான சம்பந்தர் திருவடிகளிலே தம்மை சேர்த்து கொள்ளும்படியாய் அடைக்கலப் பொருளாய் கொள்ளும்படியாய் விழுந்து வணங்கி நின்றார். இந்த செய்தி கேட்ட தில்லைவாழ் வேதியர்கள் இவர் குலத்தால் தாழ்ந்தவர் ஒருவருடைய எச்சிலை உண்டதோடல்லாமல் அவருடைய காலிலே விழுந்து விட்டார், அதனால் இவரை நம்முடைய குலத்திலிருந்தே தள்ளி வைக்க வேண்டும் என்றெல்லாம் முடிவெடுத்ததாக அறிகிறோம். இந்த நிலையில் குலம், பிறப்பு, வயது முதலியவற்றையெல்லாம் கடந்து சிவஞான உபதேசம் பெற வேண்டி யாரிடத்தே இருந்தும் தகுதியுடையவர்கள் யாரிடத்தே இருந்தும் அந்த சிவஞான உபதேசத்தை நாம் பெற்றுக்கொள்ளலாம் என்ற விதியை 1000 ஆண்டுகளுக்கும் மேலாக இங்கே கொண்டிருக்கும் சமயமாய் சைவ சித்தாந்த சமயம் மட்டுமே இருக்கும் சிறப்பை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளுகிறோம். 16ஆம் நூற்றாண்டில் இத்தகு வியத்தகு மாற்றங்களை இவர் செய்வதற்கு முனைந்தவர்கள் 6ஆம் நூற்றாண்டிலிருந்து ஞானசம்பந்தர் முதலியவர்கள் வரலாற்றிலிருந்து நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இப்படி தொன்று தொட்டு இருந்து வரும் ஞானத்தை மட்டுமே முழுமுதற் பொருளாய் பார்த்து ஞானம் பெறுவதற்கு குலம், வயது இவைகளெல்லாம் தடையில்லை என்று விலக்கிய சிறப்பு சைவ சித்தாந்த சமயத்திற்கு மட்டுமே உரித்தானது. அந்த நிலையில் மறைஞான சம்பந்தருடைய வாழ்க்கை வரலாற்றிலிருந்து அவர் உமாபதி சிவாச்சாரியார் இன்னும் ஏனைய ஆச்சாரியர்களுக்கு செய்து வைத்த உபதேசங்களின் மூலமாக இந்த சந்தான பரம்பரையானது தொடர்ந்து வர இறைவன் திருவுள்ளம் பற்றினான். அந்த விதத்தில் மெய்கண்ட தேவர், அவரை தொடர்ந்து அருணந்தி சிவாச்சாரியார், அவரை தொடர்ந்து மறைஞான சம்பந்தர், அவரையும் தொடர்ந்து உமாபதி சிவாச்சாரியார் வரையிலும் இந்த ஆச்சாரிய பரம்பரை தொடர்ந்து வந்தது. உமாபதி சிவாச்சாரியாருக்கு அடுத்து பல மாணவர்கள் இருந்தபடியால் அவரிடமிருந்து இந்த ஓரான் வழியாய் வந்த மரபு பல்கிப் பெருகி பல பல ஆச்சாரியர்களாக ஆச்சாரிய பரம்பரைகளாக உருப்பெற்றது. இவர்கள் அத்தனை பேரும் 12 திருமுறைகளையும் 14 சாத்திரங்களையும் இது இரண்டிற்கும் மூலநூலாய் விளங்கும் இறைவனே திருவாய் மலர்ந்தருளிய 28 ஆகமங்களையும் கைகொண்டிருந்தபடியால் இந்த சம்பிரதாயத்தில் எந்தவிதமான பேதத்திற்கும் இடமின்றி தொடர்ந்து ஒரே போலே இந்த ஞான மரபு அடுத்தடுத்த தலைமுறையினருக்கு இன்று வரையில் கடத்தப்படும் சிறப்பை நாம் பார்க்கிறோம். முழுமுதற் வேதப் பொருளாய் விளங்கும் சிவபெருமானை எளிதிற் சென்று பற்றும் விதத்தை வியாசத்தை எம்பெருமானே ஆகமங்களின் மூலமாக வழங்கியிருக்க, அதை விடுத்து கடினமான மற்றைய வழிகளில் செல்வது சூரிய வெளிச்சம் இருக்க கைவிளக்கு கொண்டதற்கு ஒப்பு என்ற உயர்ந்த ஒரு தத்துவத்தை கண்முன்னே நடந்த நிகழ்ச்சியின் மூலமாக காண்பித்து கொடுத்து மறைஞான சம்பந்தர் ஆகமங்களைக் கொண்டுதான் நாம் இறைவனை அறிய முடியும் என்பதை தெளிவுபடுத்துகிறார். இத்தகைய சிறப்போடு இங்கே விளங்கி வரக்கூடிய இந்த ஞான மரபுதான் தொடர்ந்து வரக்கூடிய மரபாக இன்று வரையில் நம்மை வந்தடைந்திருக்கிறது.
இப்படி 4 சந்தான குரவர்களுக்குள்ளே மூன்றாமவராக கொண்டாடப்படுபவர் மறைஞான சம்பந்தர். இவர் இயற்றியதாக நூல்கள் எதுவும் இல்லை என்று பொதுவாய் ஒரு கருத்து நிலவுகிறது. சிவஞான உபதேசத்தை வந்தவர்களுக்கெல்லாம் வாரி வழங்கி நிறைவிலே தில்லை சிற்றம்பலத்தின் வடகிழக்கு பகுதியிலே இருக்கக்கூடிய களாச்செடிகள் நிறைந்த திருக்களாஞ்சேரி என்ற பகுதியிலே தனக்காக ஒரு ஆசிரமம் அமைத்துக் கொண்டு அங்கிருந்தபடியே ஞான நிலையடைந்தார். இன்றைக்கும் சிங்காரத்தோப்பென்றழைக்கப்படும் அந்த பகுதியிலே தான் திருக்களாஞ்சேரி என்ற வரலாற்று சிறப்புடைய பகுதியும் திருத்தலமும் இருக்க பார்க்கிறோம். அழகான சோழர் காலத்திய திருக்கோயில் வளாகத்திற்கு முன்பாக மறைஞான தேசிகரினுடைய சமாதி கோயிலும் இருக்க, இந்த ஆச்சாரியரை தில்லைக்கு போகும்போதெல்லாம் நாமும் சென்று வழிபட்டு சிவஞான நிலை அடைவோம். சந்தான குரவர் பரம்பரையில் மூன்றாமவராக விளங்கக்கூடிய மறைஞான சம்பந்தருடைய வாழ்க்கை வரலாற்றையும் அவர் நமக்களித்துச் சென்றிருக்கும் சிவஞானமாகிற பொக்கிஷத்தையும் பற்றி இன்றைய நிகழ்ச்சியில் பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.